என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்து எனை வீழ்த்தி விட்டாய் நாவல் பகுதி பதினான்கு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். பழனி வயலுக்கு வந்திருக்கிறானே தவிர அவன் வயலில் இறங்கி வேலை எதையும் செய்யவில்லை. சோழ வயலுக்கு வந்து காசி பரமேஸ்வர் இருவரையும் வேலை வாங்கி கொண்டிருந்தான். ஒரு நொடி கூட அவர்களை நிற்கவோ இருக்கவோ விடவில்லை. பத்து மணி ஆனா சரியா கூலி வந்து சேருதில்ல, அதுக்கு ஏத்த உழைப்ப கொடுக்க வேண்டியது உங்க கடமை என்று கூறி அவர்களை படாத பாடு படுத்தும் போது அவன் விழிகள் குனிந்து நிமிர்ந்து வேலை பார்க்கும் மதி கல்யாணி மீதுதான் இருந்தது. மதி சுடிதார் அணிந்திருக்கிறாள். துப்பட்டாவை வைத்து மார்பையும் கழுத்தையும் நன்றாக மூடியும் இருக்கிறாள். ஆனால் கல்யாணி தான் பாவம் சேலை கட்டியிருக்கிறாள். இடுப்பும் தூக்கி சொருகிய சேலையோடு வேலை பார்க்கும் போது முழங்கால் வரையும் தெரிகிறது. அதையும் தாண்டி ஏதாவது தெரிகிறதா என்று பார்த்து கொண்டிருக்கிறது பழனியின் விழிகள். அவன் பார்வையை தாங்கிக் கொள்ள முடியாமல் இடையிடையே நெளிந்தபடியேதான் வேலை பார்க்கிறாள் கல்யாணி. மதி, உன்ன மாதிரி நானும் நாளையிலிருந்து சுடிதார் போட்டுட்டு தான் வேலைக்கு வரணும் போல இருக்கு என்று கல்யாணி கூறும்போது அதன் காரணம் புரிந்ததால், ஆமக்கா, சில பொறுக்கி நாய்களுடைய கண்ணு கண்ட இடத்துல மேயுது, அதை தடுக்க சுடிதார் தான் சரியா இருக்கும். பழனியின் காதுபட சத்தமாக கூறிய மதியின் அருகில் வந்து நின்ற பழனி, ஏய், இப்படிதான் வேலை பாக்குறதா? நல்லா குனிஞ்சு நிமிந்து வேலையை பாருடி என்றவன் அவள் அருகில் நிற்க அவள் அவளது வேலையை தொடர, இப்படிதான் மேனி நோகாம வேலை பாப்பாங்களா? நல்லா வேலையை பாரு என்றான். அவள் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்க, நீ என்ன பெரிய அரண்மனை வீட்டு பொண்ணா? உன் இடுப்பு என்ன வளையாதா? திமிரா பேச மட்டும்தான் உனக்கு தெரியுமா? நல்லா குனிஞ்சு நிமிந்து வேலையை பாருடி. அவன் டீ போட்டு அழைத்தது மதிக்கு பிடிக்கவில்லை. நிமிர்ந்து அவனை கோபமாக பார்த்த மதி, மிஸ்டர் பழனி, என்ன டீ போட்டு பேசுற உரிமை உங்களுக்கு கிடையாது. இப்படி பக்கத்துல வந்து நின்னுகிட்டு குனிஞ்சு நிமிந்து வேலை பாருன்னு சொன்னா எப்படி வேலை பாக்குறதாம்? ஒண்ணு நீங்களும் வயல்ல வேலை பாருங்க, இல்ல வேலை பாக்குற எங்களை பார்க்க விடுங்க. ரெண்டையும் செய்யாம குத்தம் மட்டும் சொன்னா எப்படி? அவர்கள் பேசுவதை கேட்டபடியே அங்கு வந்து சேர்ந்தான் சூர்யா. தலையில் கட்டோடும் சேற்றில் மிதித்த காலோடும் உடை முழுவதும் சேரோடும் வந்து நின்ற சூர்யாவை வயலில் வேலை பார்க்கும் யாரோ ஒருவர் என்றுதான் அனைவரும் நினைத்தனர். அது சூர்யா என்று அறிய வேண்டும் என்றால் அவன் முகத்தை நன்றாக பார்க்க வேண்டும். வேலையை சரியா செய்ய தெரியல, சரியா செய்ய சொன்னா உனக்கு வலிக்குதாடி, திமிரா வேற பேசுறியாடி என்றவன் அவளை அடிக்க கையை ஓங்கிவிட்டான். சட்டென்று அந்த கையை பிடித்து தடுத்தான் சூர்யா. யார்டா நீ என்று கோபமாக கேட்ட பழனி அது சூர்யா என்று கண்டு, சூர்யா நீயா? நான் வயல்ல வேலை பார்க்கிற யாரோ ஒருத்தர்னு நினைச்சேன். ஆமா, வயல்ல வேலை பார்க்க வந்தவங்கள்ல நானும் ஒருத்தன் தான். ஆமா, இங்க என்ன பிரச்சனை? நீ எதுக்காக பொண்ணுங்களை எல்லாம் அடிக்க கைய ஓங்கிட்டு நிக்கிற?
சூர்யா, இவளுக்கு ரொம்ப திமிருடா, அது உனக்கே தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. வேலைய ஒழுங்கா பார்க்கவே மாட்டேங்கிறா. சரியா வேலைய பாருடின்னு சொன்னா எதிர்த்து எதிர்த்து பேசுறாடா, அதுதான் கோபம் வந்துடுச்சு. பழனி பழனி வயல்ல வேலை பார்க்கிற எல்லாருமே ஒரே மாதிரி வேலை பார்க்கணும்னு நாம நினைக்கிறது தப்பு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தான் இருப்பாங்க, அவங்க செய்யற வேலைகளும் வித்தியாசமா தான் இருக்கும். அதனால அதையெல்லாம் கவனிச்சு குறை சொல்லிட்டு இருக்க எல்லாம் முடியாது. கடைசியா வேலையை சரியா முடிச்சிருக்காங்களான்னு மட்டும் பார்த்தா போதும். சரியா முடிக்காட்டி கூட அதுக்காக அவங்கள குத்தம் சொல்லக்கூடாது. அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் நினைச்சிட்டு நமக்கு வேலை தெரிஞ்சா நாம அதை செய்யணும் இல்லையா? தெரிஞ்சவங்களை வச்சு வேலையை முடிக்கணும். எங்க யாரும் யாரையும் குறை சொல்றதுக்காக வேலைக்கு வர்றதில்ல. எல்லாரும் வயல்ல இறங்கி வேலை பார்க்க தான் வர்றாங்க. அவன் கூறியதை கேட்டு பழனியின் முகம் இருண்டு போனது. சந்திரமதி, நீ காலேஜ் போகணும்ல? கல்யாணிக்கா, நீங்க சந்திரமதியையும் கூட்டிட்டு வீட்டுக்கு போங்க என்றவன் மீண்டும் மதியை பார்த்தான். உனக்கான கூலியை நான் சாயந்தரம் நீ காலேஜ்ல இருந்து வந்ததுக்கு அப்புறமா கொடுக்கறேன் என்றான். Thank you sir என்றவள் சேற்றை குடைந்து விட்டு வயலில் இருந்து வெளியே வந்தாள். அவள் குடைந்த சேர் முழுவதும் பழனி மீது தெரித்து அவன் உடை முகம் எல்லாம் சேராகிவிட அதை கண்ட கல்யாணி சூர்யா இருவராலும் சிரிப்பை அடக்க முடியவில்லை. சட்டென்று திரும்பி நின்று வாயை மூடி சிரித்தாள் கல்யாணி. சூர்யா மிகவும் சிரமப்பட்டு சிரிப்பை அடக்கிக் கொண்டான். சந்திரமதிக்கும் சிரிப்பு வந்துவிட்டது. அவள் வேண்டுமென்றேதான் சேற்றை அவன் மீது குடைந்தாள். முகத்தில் தெரித்த சேரை துடைத்தபடியே மதியை முறைத்தான் பழனி. பழனி, நீ இங்க வேலை பாக்குறியா இல்ல என் கூட வரியா? சூர்யா கேட்க, வேலையா? எனக்கு இந்த வயல்ல இறங்கி வேலை பாக்குறதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. நான் இந்த காசி பரமேஸ்வர வேலை வாங்கிட்டு இருக்கேன். என்ன காசி பரமேஸ்வர நீ வேலை வாங்கிட்டு இருக்கியா? டேய், இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு நேத்தைக்கு இல்ல, இங்க வேலைக்கு வந்து சேர்ந்த நாள்ல இருந்து வீட்டுக்கு காவல் நிக்காத நாட்கள் எல்லாம் வயல்ல வந்து வேலை பார்த்தவங்க தான். அவங்கள யாரும் வேலை வாங்க வேண்டிய அவசியம் இல்ல. அவங்க சின்சியரா வேலை பார்ப்பாங்க. நீ இங்க இவங்க கூட வேலை பாரு, இல்ல என் கூட வா என்று கூறிய சூர்யா, நீங்க கிளம்புங்க என்று மதியை பார்த்து கூறிவிட்டு பழனியை பார்த்தான். என்ன பண்ண போற? நான் உன் கூடவே வரேன். அப்ப சரி வா என்றவன் பழனியோடு நடந்தான். பழனிக்கு கோபம் கோபமாக வந்தது. ஆனால் என்ன செய்ய முடியும்? அமைதியாக சூர்யாவோடு நடந்து சென்றான். வீட்டை அடைந்த சந்திரமதி கல்யாணி அறைக்கு சென்று வேகமாக குளித்து விட்டு வர அவளுக்கு கூழ் கொண்டு வந்து கொடுத்தாள் கல்யாணி. அதை வாங்கி ஒரே மடக்காக குடித்துவிட்டு தயாராகி அவள் வெளியே வரும்போது இளவரசியும் கல்லூரி செல்ல தயாராகி மாடி இறங்கி வருகிறாள். காலை உணவுக்காக உணவு மேஜையின் முன்னால் வந்து அமர்ந்தவள் மதியை பார்த்தாள். வா, நீயும் வந்து சாப்பிடு என்று அழைத்தாள். இல்ல, எனக்கு கல்யாணி அக்கா கூழ் கொண்டு வந்து கொடுத்தாங்க, நான் அதை குடிச்சிட்டேன், எனக்கு போதும் என்றாள். இளவரசி தன் தட்டில் இரண்டு இட்லியை எடுத்து வைத்து அதை வேகமாக உண்டு முடித்தாள். இருவரும் கல்லூரி கிளம்பிவிட்டனர். நேற்று வந்த அந்த நடுத்தர வயது டிரைவரை காணவில்லை. இன்று வேறு ஒரு டிரைவர் வந்திருக்கிறார். அவருக்கும் ஒரு நாற்பது நாற்பத்தி ஐந்து வயதுதான் இருக்கும். அவரை பார்த்த முதல் பார்வையிலேயே ஏனோ மதிக்கு அவரை பிடிக்கவில்லை. இளவரசியோடு காரின் பின்னிருக்கையில் அமர்ந்தால் என்ன என்று அவளுக்கு தோன்றியது. ஆனால் அவளுக்கு சரிசமமாக அவளோடு அமர்ந்தால் அது அவளுக்கு பிடிக்காது என்பதால் அமைதியாக முன்னிருக்கையில் ஏறி அமர்ந்தாள். கார் கிளம்பியது. கல்லூரி வந்து சேரும் வரை மதியும் இளவரசியும் ஒன்றும் பேசிக் கொள்ளவில்லை. ஆனால் டிரைவர் மதியிடம் ஏதேதோ கேட்டபடியேதான் காரை ஓட்டினார். அவரது கேள்விகள் அனைத்தும் இரட்டை பொருள்படும்படியாகவே இருந்தது. சில கேள்விகளுக்கு பதிலளித்தும் சில கேள்விகளை தவிர்த்தும் மதி பயணிக்க ஒரு முறை தெரியாமல் அவள் மீது கைப்படுவது போல் அவள் தொடையை தொட டிரைவர் முயற்சிக்க சட்டென்று தன் காலை நகர்த்தி அவரது தொடுதலை தவிர்த்தவள், என்ன வேணும் உங்களுக்கு என்று கேட்டாள். தண்ணி எடுத்துக் கொடு என்று அதிகாரத்தோடு கேட்டார் டிரைவர். அவளும் எடுத்துக் கொடுக்க தண்ணீரை குடித்துவிட்டு அதை இருந்த இடத்தில் வைக்க முயல்வது போல் மீண்டும் அவள் தொடையை தொட டிரைவர் முயற்சிக்க அவர் கையில் இருந்து அந்த பாட்டிலை பிடுங்கி இருந்த இடத்தில் வைத்தாள் மதி. ஆனால் கல்லூரி வந்து சேரும் வரை ஒரு ஐந்து ஆறு முறை இதே போன்று தண்ணீர் பாட்டிலை எடுப்பது போல் அவள் தொடையை தொட டிரைவர் முயற்சிப்பதும் அவளை தண்ணீர் பாட்டிலை எடுத்து கொடுப்பதுமாக கல்லூரி வந்து சேர்ந்தாகிவிட்டது. ஆனால் இதை எதையும் இளவரசி கவனிக்கவில்லை. காரில் ஏறி அமர்ந்த நேரத்திலிருந்து கல்லூரி வந்து சேரும் வரை அவள் செல்போனில் எதையோ பார்த்து கொண்டிருந்தாள். இளவரசியிடம் கூற வேண்டும் என்று மதிக்கு தோன்றினாலும் சூர்யா தன்னை அனைவருக்கும் தாசி என்று அல்லவா கூறியிருக்கிறான். அதனால் இளவரசியிடம் இதை கூறினாலும் தன் மீது இருக்கும் கோபத்தில் அவள் எதையும் கண்டு கொள்ள மாட்டாள் என்று நினைத்து அவளிடம் கூற தயங்கினாள். ஆனால் மாலையும் டிரைவர் இதே போன்று நடந்து கொண்டால் அவர் கன்னம் பழுக்க ஒரு அறை விடுவது என்ற முடிவோடு தான் இருந்தாள் மதி. மாலையும் ஆனது. கல்லூரியிலிருந்து வெளியே வரும்போது கார் அவர்களுக்காக காத்திருக்கிறது. இளவரசி இன்னும் வந்து சேரவில்லை. மதி இளவரசிக்காக காத்து நிற்க அவளும் வந்து சேர்ந்து விட்டாள். காரின் முன்கதவை திறந்து கொண்டு ஏறி அமர்ந்தவள் தலையை திருப்பி முதலில் டிரைவரை பார்த்தாள். காலை வந்த டிரைவர் அல்ல, நேற்று இருந்த டிரைவர். நிம்மதியோடு அமர்ந்தாள். காரில் ஏறியதும் இளவரசி செல்லை ஆன் செய்து ஏதோ விளையாட்டில் மூழ்கிவிட்டாள். வீட்டை எட்டிய போது பூந்தோட்டத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் தோட்டக்காரர்களோடு நின்று டிரைவரும் வேலை பார்த்து கொண்டிருப்பதை கண்ட மதி அவரை கவனியாதவள் போல் வீட்டிற்குள் செல்ல முயல, ஏய் இங்க வா அதிகாரத்தோடு அழைத்தார் டிரைவர். என்ன என்று கேட்டாள் மதி. வேலை கொஞ்சம் அதிகமா இருக்கு, வந்து கொஞ்சம் எங்களுக்கு ஒத்தாசை பண்ணு என்றார்.
ஆமா, வேலை கொஞ்சம் அதிகமா இருக்கு, அதுதான் டிரைவர் தம்பியையும் எங்களுக்கு உதவிக்கு கூப்பிட்டுருக்கோம். நீயும் கொஞ்சம் உதவி பண்ணா நல்லா இருக்கும். தோட்டக்காரர்களில் ஒருவர் கூற தன் பேகை வைத்துவிட்டு அவளும் வந்து அவர்களுக்கு உதவ ஆரம்பித்தாள். தோட்டக்காரர்கள் மரியாதையோடு அவளிடம் நடந்து கொள்ளும் போது டிரைவர் மட்டும் அவளை தொட்டு பார்ப்பதிலேயே குறியாக இருக்க பொறுமை இழந்தவள் பலார் என்று அவரை அறைந்தாள். அனைத்தையும் தன் அறை ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்த சூர்யா அப்பா விரைந்து தோட்டத்திற்கு வந்தார். அதற்குள் வெளியே சென்றிருந்த சூர்யாவும் வந்து சேர்ந்து விட்டான். ஏய், என்ன திமிரடி உனக்கு? என்னையே அடிக்கிறியா? கொஞ்சம் உதவிதானே பண்ண சொன்ன, அதுக்கு இப்படிதான் கோபத்துல அடிப்பியா? நான் இந்த வீட்டுல பத்து வருஷமா வேலை பாக்குறேன். இன்னைக்கு வரைக்கும் இந்த வீட்டுல இருக்கிறவங்க யாரும் என் மேல கை வச்சதில்ல. ஆனா நீ என்ன அடிச்சுட்ட. அதோ சார் வராரு, அவர்கிட்டயே சொல்றேன் பாரு என்ற டிரைவர் சூர்யாவிடம் வந்து மதி அடித்து விட்டாள் என்று கூற, அடிச்சிட்டாளா? ஏன் அடிச்சா? தோட்டத்துல கொஞ்சம் வேலை அதிகமா இருந்தது சார். தோட்டக்காரங்க உதவிக்கு என்னையும் கூப்பிட்டாங்க. அந்த சந்திரமதியும் காலேஜ்ல இருந்து வந்தா. வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுன்னு சொன்னேன். அது அவளுக்கு பிடிக்கல போல, அதுதான் என்ன அடிச்சுட்டா. அப்படியா? உங்க வயசு என்ன, அவ வயசு என்ன? உங்களை கை நீட்டி அடிச்சாளா என்னன்னு கேக்குறேன். சூர்யா டிரைவரோடு தோட்டத்திற்கு வந்தான். எதுக்காக இவரை அடிச்ச? அவளிடம் டிரைவர் சில்மிஷம் செய்ததை ஒருவரும் பார்க்கவில்லை. அவள் அடித்தது மட்டும்தான் தோட்டத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு தெரியும். அப்படி இருக்க தன்னை டிரைவர் தொட முயற்சித்தார் என்று எப்படி கூற முடியும்? அதற்கு சாட்சிதான் என்ன? பதில் எதுவும் கூற முடியாமல் சந்திரமதி அமைதியாக நின்றாள். ஓங்கி அவள் கன்னத்தில் ஒரு அறை விட்டான் சூர்யா. உன் வயசு என்ன, அவர் வயசு என்ன? அவருக்கு உன் அப்பா வயசு இருக்கும். அப்படி இருந்தும் உதவிக்கு கூப்பிட்டாருன்றதுக்காக நீ அவரை அடிச்சிருக்க. இனி இதே மாதிரி பண்ண அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது. கோபமாக கூறியவன் திரும்பி வீட்டை நோக்கி நடக்க அவளை பார்த்து ஏளனமாக சிரித்தார் டிரைவர். பகுதி பதினான்கு நிறைவடைந்தது. பகுதி பதினைந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.